எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு தொப்பை அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதுக்கு பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பெண்கள் மற்றும் ஆண்கள் ஆகிய இருபாலருக்கும் அதிகப்படியான தொப்பை ஏற்படுவதற்கு நிறைய ரீசன் இருக்குது. ஆண்கள் அதிகமாக beer குடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களின் சில பழக்க வழக்கங்கள் தொப்பை வருவதற்கு முக்கிய காரணமாக அமையுது. பீரானது ஆரோக்கியமானதாக இருந்தாலும் கூட இதனை அடிக்கடி குடிக்கிறதுனால தொப்பை அதிகமாக வருமாமாம். ஏன்னாக்கா இதுல கலோரிகள் அதிகமாக இருக்குது. ஆண்கள் நாற்காலியில அதிக நேரம் உட்கார்ந்தவாறே அலுவலகத்துல வேலை செய்யறாங்க. இதனால சாப்பிடும் சாப்பாடு சரியாக ஜீரணமடையாமல் அந்த உணவுகள் கொழுப்புகளாக மாறி உடலில் தங்கி அதிகப்படியான உடல் பருமனை உருவாக்குது. ஆண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதுனால பல ஆண்கள் அதிகப்படியான மன அழுத்தத்திற்கு ஆளாகுறாங்க. இதனால அவங்களோட உடலின் ஹார்மோன்கள்ல ஏற்றத்தாழ்வு ஏற்படுது. ஆண்களோட இது போன்ற பழக்க வழக்கங்கள் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் காரணமாக தான் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமான தொப்பை ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? மேல சொன்ன மெசேஜ் உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆண்களுக்கு ஏன் தொப்பை அதிகமா இருக்குதுன்னு. இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.